அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா சீய உருண்டைகள் தான் செய்ய போகிறோம். அதுவும் ரேஷன் கடை பச்சரிசியை பயன்படுத்தி தான் இன்றைக்கி நம்ம சூப்பரான சீய உருண்டைகள் செய்ய போகிறோம். பலர் மைதா மாவாலையும் இட்லி மாவாலையும் சீய உருண்டைகள் செய்கிறாங்க. ஆனால் பாரம்பரிய முறைப்படி நாம் மாவு அரைத்து செய்தோன்னா சூப்பரான சீய உருண்டைகள் இருக்கும். வெளியில் நல்ல மொறுமொறுப்பாகவும் உள்ள நல்ல சாஃப்டான ஒரு சீய உருண்டைகள் தான் இன்றைக்கி நாம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இதில் ஒரு கப் வந்து நம்ம பச்சரிசி எடுத்திருக்கோம். இது ரேஷன் பச்சரிசி தாங்க. நீங்கள் உங்களோட பச்சரிசி இருந்தால், கடையில் வாங்கின பச்சரிசி இருந்தால் அதை பயன்படுத்திக்கோங்க. ரேஷன் பச்சரிசி தான் இன்றைக்கி நம்ம பயன்படுத்தி செய்ய போகிறோம். ஒரு கப், இதில் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. கப் அளவு உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு பங்கு பச்சரிசி, ஒரு பங்கு உளுந்து, ரெண்டும் சரிசமமாக அளவு இருக்கணும். அதனால் ஒரு கப் அளவு உளுந்து எடுத்து இதை நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. உளுந்து இந்த பதத்துக்கு ஊறிடுச்சு. 1.5 மணி நேரம் கிட்ட ஊறிடுச்சு. அரிசியும் பார்த்துக்கோங்க, நல்லா ஊறிடுச்சு. இப்போ இரண்டையும் சேர்த்து கிரைண்டரில் அல்லது மிக்சியில் நல்லா உளுந்த வடைக்கு மாவு அரைக்கிற பக்குவத்தில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணியை தெளித்து தெளித்து ஆட்டி விடுங்க. தண்ணி அதிகமாக ஊற்றிட வேணாம். உளுந்த வடை மாவு பதத்தில் இருக்கணும். அதனால தண்ணியை லேசாக தெளித்து தெளித்து நல்லா ஆட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மாவை ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு, நீங்கள் தேவையான அளவு எவ்வளோ மாவு எடுத்துருக்கீங்களோ அதற்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் சோடா மாவு போட்டுக்கோங்க. இதை சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. மாவு நல்லா இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ அதுக்கு பூரணம் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு 100 கிராம் கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கிறோம். இதை குக்கரில் ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்க போகிறோம். வந்து சர்க்கரை பால் ரெடி பண்ண போகிறோம். இது வந்து வெல்லம் சேர்த்துருக்குறோம். ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கிறோம். அது மூழ்கிற அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி மூழ்கிற அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. வெல்லம் நல்லா கரையட்டும். நல்லா வெல்லத்தை வடித்து எடுத்துக்கோங்க. அதில் மண் தூசெல்லாம் இருக்கும். நல்லா கரைஞ்ச உடனே அதை வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா இப்போ கொதிக்கட்டும்.
வெள்ளைப்பாகு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கடலைப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். அதை நல்லா மசிச்சுக்கோங்க. மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. மசிச்சு வச்ச அந்த கடலைப்பருப்பை இதில் சேர்க்குறோம். நல்லா சேர்த்து விட்ருங்க. பருப்பு ஒன்றும் பாதியாக இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மிக்சியில் போட்டு கூட லேசாக ஒரு சுற்று விட்டுக்கோங்க. அந்த பருப்பு கடித்து சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒன்றும் பாதியமாக இருக்கட்டும். இந்த கடலை பருப்பு வெல்லமும் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் ஒரு கப் வந்து துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா உருண்டை பிடிக்கணும். நல்லா இந்த பதத்துக்கு வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ அந்த பூரணத்தை நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. கையில் எண்ணெய் அல்லது நெய் ஏதாவது தொட்டுட்டு நல்லா ஒரே அளவில் உருண்டைகளாக அந்த பூரணத்தை உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாமே பூரண உருண்டைகள் எல்லாமே உருட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ சிய்யம் உருண்டைகளை பொரித்து எடுக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாயில் எண்ணெயை காய வச்சுட்டோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ உருண்டைகளை பொரித்து எடுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பூரண உருண்டையை எடுத்து இந்த மாவில் டிப் பண்ணிக்கிறோம். டிப் பண்ணிட்டு இதை அப்படியே எண்ணெயில் போட்டுருங்க. நல்லா அது வெந்த உடனே எடுத்துருங்க.
இப்போ எல்லா உருண்டைகளையும் பொரிச்சு எடுத்துட்டாச்சு. நம்மளுடைய பாரம்பரிய முறையில் சீய உருண்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எப்படி மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. எவ்வளோ நேரம் வச்சாலும் மொறு மொறுன்னு நல்லா லேயரோட நல்லா உளுந்த வடை சாப்பிட்றது மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் சீய உருண்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சில பேர் மைதா மாவு பயன்படுத்தி செய்வாங்க, இட்லி மாவு பயன்படுத்தி செய்வாங்க. அது அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காதுங்க. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு அருமையாக இருக்குங்க. பாரம்பரிய முறையில் சீய உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய tamil vel cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.